புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam, ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இப்போது நம்முடன் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் க்ளம் கம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வழிகள் பிறக்காதான்னு காத்துக்கிட்டு இருப்பீங்க இல்லைங்களா? அப்படி உங்கள் ஜாதக ரீதியாக அதற்குரிய வழிகளை நம்ம பார்க்கலாம். உங்கள் ஜாதகப்படி என்ன பரிகாரம் பார்த்து உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. வாருங்கள், நம்ம நிகழ்ச்சியில் தொடர்வோம். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன்.
சார், இப்போ திருமண தடை அப்படின்னா திருமணம் அமையறதுக்கு மட்டும் தடை அப்படின்றது கிடையாது. திருமணத்திற்காக பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, நிச்சயதார்த்தம் கூட முடியும், ஏன் மணமேடை வரைக்கும் போயிட்டு நின்ன திருமணங்கள்லாம் நிறைய இருக்கு. இந்த திருமண தடைக்கு என்ன காரணம்? இதுக்கு வந்து ஜோதிட ரீதியில என்ன பரிகாரம் எங்களுக்காக சொல்லுங்க.
இந்த திருமணம் நிச்சயமாகிறது எனக்கு பெருசாக இருக்குல்ல, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ரெண்டு பக்கமுமே திருமணம் கைகூடி வரமாட்டேங்குது இன்னைக்கு, ஈஸியாக இல்லை.
ம்
அப்படிப்பட்ட ஒரு சவாலான நேரத்தில் இப்போ இளைஞர்கள் என்ன நினைக்கிறாங்க, ஒரு காலத்தில் திருமணம் ஃபிக்ஸ் ஆயிருச்சுன்னா அப்படி நடந்துடும். ரொம்ப ரேராக அங்கங்கே கல்யாணம் நடக்காமல் இருக்கும். இப்போ திருமணம் தடைப்படுறது சர்வசாதாரணமாக இருக்குமா? ரெண்டு பேரும் சேட் பண்ணி பேசுகிறாங்க, ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட பழகுறாங்க, அப்புறம் கருத்து ஒத்து வரலங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கல அப்படிங்கிறாங்க.
ம் ம்
கல்யாணம் மேடை வரைக்கும் வந்து கூட இந்த கல்யாணம் தடைப்படுது, உண்மைதான். அது பெற்றவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் சமுதாயத்தில் அது ஒரு பெரிய தடையாக இருக்குது. நிறைய செலவு பண்ணி எல்லாம் பண்ணி இப்படி கல்யாணம் தடைப்படுது, நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு.
கண்டிப்பா.
ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி அது தடைப்படுது அப்படின்னா கூட அது மீண்டும் நடைபெறுவதற்கு அந்த இறைவனுடைய அனுக்கிரகம் அற்புதமாக அமையும். ஜாதகத்தில் புனர்பூங்கிற தோஷம் இருந்தால்தான் இப்படி திருமணம் தடைப்படும். சந்திரன் சனியுடைய தொடர்பு அது சேர்ந்திருந்தாலோ ஒன்றை ஒன்று பார்த்திருந்தாலோ அப்போ என்ன ஆகுதுன்னா இப்படி திருமணம் ஃபிக்ஸ் ஆகி இது தடைப்படுது. அப்போ இந்த மாதிரி நேரங்களில் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு நாம் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். விநாயகர் தான் எல்லாத்துக்கும் நமக்கு உதவி செய்வாரே. அந்த விநாயக பெருமான் வந்து வன்னி மரத்தடி விநாயகராக பார்க்கணும். அவருக்கு நம்ம வழிபட வேண்டிய நாள் இருக்கு. வன்னி மரத்தடி விநாயகரை கண்டுபிடிச்சிட்டிங்களா? அவருக்கு ஒரு நாள் பார்த்து நம்ம வழிபடணும். எந்த நாள் பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்துக்கிடுங்க. அந்த அவிட்டம் நட்சத்திரம் அன்று அவருக்கு நெல் பொறி இருக்கு பாருங்க, அந்த நெல் பொறியினால் அவருக்கு அபிஷேகம் பண்ணணும்.
வன்னிமரத்தடி விநாயகருக்கு அவிட்டம் நட்சத்திரம் அன்று நெல் பொறியினாலும் நீங்கள் அபிஷேகம் பண்ணி அவருக்கு ஒரு விளக்கேற்றி வச்சு மனசால கும்பிடணும். இந்த கல்யாணம் தடைப்படுது, தடைப்படாமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பாருங்க. விநாயகர் மனமும் வந்து உங்களுக்கு அந்த கல்யாண தடையை நீக்கி நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவாரு. நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
நிச்சயம் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நின்னாலும் கூட இந்த பரிகாரம் செய்யறதன் மூலமா திருமணம் மீண்டும் அதை தொடர்ந்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்.
ஆமாம்மா, நல்லபடியாக நடக்கும்.
சரி, தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
பிரவீனா மேம்.
ஓகே, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நா நாகர்கோவில் மேம்.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
பையனுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் இருக்குது.
பையனோட பேர் சொல்லுங்க.
அத்விக் மேம்.
சரி, அவரோட டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு.
இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க. பிறந்த நேரம் சொல்லிடுங்கம்மா.
கன்னி ராசி, கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம், விருச்சிக லக்கணம் மேம்.
ம், சரிம்மா, பிறந்த நேரம்மா?
பத்து பத்து மணி காலையில் இருபது இருபத்தி மூணு நிமிஷம்.
பத்து இருபத்தி மூணு காலையில்.
ஆ ஆமாம்
சரி, அவருடைய ஆரோக்கியத்துக்காக கேட்குறீங்க இல்லையா?
ஆமாம் மேம்.
தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
ஆ, உங்களுடைய அன்பு மகன்மா நலம் பெற்று நல்லா வாழணுமா.
ஆ
அவர் ஜாதகம் பாருங்க, உத்தர நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு, புதன்கிழமை, கன்னி ராசி.
ஓகே சார்.
இந்த விருச்சிக லக்கணத்தில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கணத்தில் சனி உட்கார்ந்துருக்கு, கூடவே மாந்தி சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. அப்போ எப்பவுமே அவருக்கு ஒரு உடம்பு வசதி, உடம்புல பிரச்சனை அப்படின்னு இருக்கும். இந்த பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு கூட பலருக்கு தெரியும், இப்போ நீங்கள் நினைக்கலாம், பலருக்கு பார்த்தீங்கன்னா சில நேரம் உடம்பு வலி இருந்துக்கிட்டே இருக்கும். இல்லைங்க எப்போ பார்த்தாலும் உடம்பு வசதி இருக்குங்க, ஒரு வேலை செய்ய முடியலங்க அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் லக்கணத்தில் மாந்தி இருக்குன்னு அர்த்தம். சனி பகவானுக்கு ரெண்டு பிள்ளைங்க, அதில் ஒன்று பேர் குளிகன்னு பேர், இன்னொன்று பேர் மாந்தி. சரிங்களா? அந்த மாந்தி உட்கார்ந்துருச்சுன்னா அப்படி உடல் அசதி தெரியும். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே பக்கத்தில் சனீஸ்வர பகவான் இருக்காரோ, ஒரு நவக்கிரகங்களை சனி பகவான் இருந்தாலும் சரி, அந்த சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரணும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வந்தாலே இந்த மாந்தி தோஷம் குறையும். அதுபோக மாந்திக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கோயில்கள் இருக்கு. நீங்க முதல்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் சனி பகவானுக்கு சனிக்கிழமைகள் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வாங்க. இந்த உடல் அசதி, இவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வியாதிகள் வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் குறையும். ஜாதகத்தில் அவர் பிறந்திருக்கிறது அமாவாசை நேரம், அதை ஒட்டி பிறந்திருக்காரு. அமாவாசை அடுத்து பிரதமை வரும்போது, அதனால இந்த சூழ்நிலை இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரியுதுங்க. நீங்கள் தொடர்ச்சியாக அர்ச்சனை பண்ணி பாருங்க, நல்ல பலன் தெரியும்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ
வணக்கம்மா, உங்க பேரு? இணைப்புல தான் இருக்கீங்க, தொடர்ந்து பேசுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ மேடம், நான் சுமதி பேசுகிறேன் மேடம்.
யாருக்கா கேக்குறீங்கம்மா?
யாருக்காக கேட்குறீங்க சுமதிமா?
மேடம் தம்பிக்காக கேட்குறேன் மேடம்.
சரி, அவருடைய பெயர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
ஆ விஸ்வநாதன், மேசராசி.
ம் இல்லைம்மா, பிறந்த இது தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க முதல்ல.
ஆ ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு.
ரெண்டா தேதி சொல்லுங்க இன்னொரு வாட்டி.
ஆ ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு.
சரி, ரெண்டு அஞ்சு எழுபத்தி மூணு, செவன்டி த்ரீ.
ஆ nineteen seventy three
சரி, ஓகே. பிறந்த நேரம் சொல்லுங்க.
eleven forty five காலை.
காலையில் லெவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு. ஓகே. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ஆ மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம், கடக லக்னம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
ஆ மேடம், அவங்களுக்கு க திருமண தடையாக நிற்குது மேடம், நடக்குமா இல்லையான்னு கேட்குறோம் மேடம்.
சரிம்மா, எந்த ஊர்ல இருந்தும்மா அழைக்கிறீங்க?
நாங்கள் மேட்டுப்பாளையம் மேடம்.
எங்கம்மா?
மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம். ஓகேம்மா, தொடர்ந்து பேசுங்க சார் கிட்ட, திருமணத்திற்காக கேட்குறீங்க.
அம்மா வணக்கம்மா.
ஆ சரி. ஆ வணக்கம் சார்.
அன்பு சகோதரனுக்காக கேட்குறீங்க, சரிங்களா?
ஆமாங்க சார்.
அதாவது காலங்கள் ஓடலாம், பருவங்கள் மாறலாம், ஆனாலும் அந்த சகோ அந்த உறவு இருக்கு பாருங்க, நல்லபடியாக உங்களுக்கு கல்யாணம் ஆகணுமேங்கிற அந்த எண்ணம் அது உங்கள் மனசில் இருக்குமா, அதுவே ரொம்ப மகிழ்ச்சிமா. அவருக்கு வந்து வயது ஏறினாலும் அவருக்கு வந்து நல்ல முறையில் திருமணம் ஆகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், உங்களுடைய எண்ணங்கள் வந்து வாழ்த்துக்குரிய எண்ணங்கள். இவருடைய ஜாதகத்திலமா நான் முந்தின ஜாதகத்திலே சொன்ன பாருங்க, மாந்தி தோஷம் தடுக்கிறது அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி இவருடைய ஜாதகத்திலும் இந்த மாந்தியுடைய திருவிளையாடல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் தாம்மா. இல்லை நிறைய தடைகள் தெரியுது. முதல்ல குலதெய்வத்தை மனதார வழிபட்டு கொண்டே இருங்கள். அந்த குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைத்தால்தாம்மா திருமணம் கைகூடும். வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ ஹலோ
வணக்கம் சார், உங்க பேர், எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் மேடம், என் பேர் ஜெயபால்.
ஓகே,
நான் ஆவடியிலேருந்து பேசுகிறேன் மேடம். என் பையனுக்காக கேட்கணும்.
பையனோட பேர் சொல்லிட்டு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
ப பவித்ரன், பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, மதியம் பன்னெண்டு.
ம் பதினாறு ரெண்டு தொண்ணூத்தி ஆறு பிறந்த நேரம்.
ஆமாம், ம மதியம் பன்னெண்டு பதினஞ்சு, ரிஷப லக்னம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் நான்காவது படம்.
ம் ம் சரி, என்ன கேள்வி சார்?
அவருக்கு எப் அவருக்கு திருமணம் எப்போ நடக்கும், வேலையில் எதனா முன்னேற்றம் இருக்கா கேட்கணும் மேடம்.
நிச்சயமா சார், தொடர்ந்து பேசலாம் சார்.
திருமணத்துக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம், அது எப்போ கை கூடும் தெரியும்.
ஓகே. ம்
ஐயா வணக்கம். பவி பவித்திரனுடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா அவர் பிறந்திருக்கிறது ரிஷப லக்கணம் பாருங்க, அருமையான லக்கணம் ஐயா.
வணக்கம் சார்.
ஒரு நேரம் தம்பி நல்லா இருக்காரு, ஒரு நேரம் ஒரு மூடு அவுட் ஆகுறாரு, ஒரு ஃப்ளக்சுவேட்டட் மூடு இருக்கு பாருங்க அவருக்கு. அதனால மைண்டை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கிட சொல்லணும். அதை அவர் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகும், சரிங்களா? இவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா களத்திர தோஷங்கிறது கடுமையாக இருக்குது. சுக்கிரன் கேதுடைய சேர்க்கை இது வந்து மிக கடுமையான பாதிப்பை அவருடைய ஜாதகம் காட்டுது. அப்போ இவருக்கு திருமண தடை விலகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆத்தங்கரையில் இருப்பார் பாருங்க பிள்ளையார். ஆத்தங்கரையில் பொண்ணு கடை எப்போ பொண்ணு வரும்னு காத்துக்கிட்டு இருக்காரு பாருங்க பிள்ளையார். அந்த மாதிரி இவர் என்ன செய்யணும்னா ஆத்தங்கரையில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வழிபட ஆரம்பிக்கணும். அப்படி வழிபட ஆரம்பித்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இவருடைய முப்பதாவது வயதில் இவருக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். சரிங்களா? வடக்கு திசையிலிருந்து பெண் வருவார். அந்த பெண்ணுடைய பெயர் வந்து பார்வதியுடைய பெயராக இருக்கும். அவர் வாழ்க்கை வளமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், லவ் மேரேஜாக இருக்கட்டும், அரேஞ்ச் மேரேஜாக இருக்கட்டும், எல்லாரும் ஒரு பெண்ணுக்கும் சரி ஆணுக்கும் சரி என் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பார்ட்னர் அமையணும் அப்படின்னு நினைப்பாங்க. டீனேஜ்லேருந்து ஒரு ட்ரீம் லைஃப்பில் இருப்பாங்க, இந்த மாதிரி என்னோட பார்ட்னர் இருக்கணும் அப்படின்னு. அழகு மட்டும் இல்லை, மனசு எல்லாமே சேர்ந்து அந்த மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரியான பார்ட்னர் எனக்கு அமையணும் அப்படின்னா அதுக்கு என்ன பரிகாரம்?
இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது கல்யாணம் ஆகிறது விடவும் முக்கியமான விஷயம் மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு பார்ட்னர் அமையணுமே.
ம்
அந்த வாழ்க்கை முழுக்க சோதனையாக போயிரும் பாருங்க. அப்படி மனசுக்கு பிடிச்ச மாதிரி வரன் அமையணும்னா என்ன செய்யறது அப்படின்னா அதற்கு அருமையான பரிகாரங்களை ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. என்ன பண்ணணும் நீங்கன்னா, வேப்ப மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சாமி இருக்கு பாருங்க, ஏதோ அம்மன் வச்சிருப்பாங்க சில ஊர்களில். வேப்ப மரத்துக்கு கீழே என்ன சாமி இருந்தாலும் சரி உங்க ஊர்ல அந்த சாமி வந்து கிழக்கு பார்த்து இருக்கான்னு மட்டும் பாருங்க. அப்படி இருக்கக்கூடிய சாமிக்கு நீங்க என்ன பண்ணணும், உத்திரட்டாதி நட்சத்திரம். இவங்க நீங்க நீங்க கேள்வி கேட்கக்கூடிய நேரமா அருமையான நேரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு.
ம் ஓ
இது இந்த பரிகாரத்தை நமக்கு சுட்டி காட்டுது. உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும்போது அந்த வேப்ப மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த அம்மனுக்கு அஞ்சு வகையான தீபம் ஏற்றணும், ஐந்து வகையான தீபம் ஏற்றணும், ஐந்து வகையான சாதம் படைக்கணும். பார்த்துக்கிடுங்க. இப்போ நீங்கள் நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம், அப்படி இழுப்பை எண்ணெய் தீபம் அப்படின்னு சொல்லிட்டு வரோம் பாருங்க. ஐந்து வகையான தீபம் ஏற்றணும், ஐந்து வகையான சாதம் படைக்கணும். அப்படி சாதம் படைத்து உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்று வேப்ப மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அம்மனுக்கு நீங்கள் படையலிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அற்புதமாக உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்நாள் முழுக்க நீங்க மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி நல்ல வரன் அமையும். அது பெற்றவங்களும் செய்து பார்க்கலாம். உங்க பிள்ளைகளுக்கு இப்படி வரன் அமையறதுக்கு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க, அற்புதமான பலன் கிடைக்கும்ல உங்களுக்கு.
மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வரனமைய ஒரு நல்ல பரிகாரம் சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம் சார். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
நீலமேகம் பண்ருட்டிமா, வேறு லைனில் போகுது.
ஓகே சார். ஓகே, யாருக்கா கேட்குறீங்க சார்? TV பார்த்துட்டு பேசாதீங்க, ஃபோனில் பேசுங்க. யாருக்கா கேட்குறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஹலோ
யாருக்காக கேட்குறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, TV பார்க்காதீங்க, நீங்க பேசுறது கேட்குது.
ஹலோ,
யாருக்கா கேட்குறீங்க சார்? சார் தொடர்ந்து பேசலாம், யாருக்கா கேட்குறீங்க?
நீங்க பேசுறவங்க பேரை சொல்லுங்க.
ஓகே, ஆமாம், அடுத்த அழைப்பாளர்.
என்
ம் சொல்லுங்க சொல்லுங்க.
என் மகன் குகன்மா, டாக்டர் அவர்.
சரி, குகன், குகனுக்காக கேட்குறீங்க.
ஹலோ, ஆ குகன்.
அவருடைய பிறந்த நேரம், மாதம் சொல் மாதம் சொல்லுங்க. டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
பிறந்த தேதி இருபத்தொன்று பத்து இருபத்தொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு
இருபத்தொன்று பத்து தொண்ணூத்தாறு.
தொண்ணூத்தாறு இல்லை, நைட்டு பதினொன்று அஞ்சு இரவு
பிறந்த நேரம் சொல்லுங்க சார். பதினொன்று அஞ்சு இரவு.
அஞ்சு.
ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ஜென்ம லக்னம் மிதுனம், ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம் ரெண்டாம் பாதம்.
ம் ம் ஓகே சார், என்ன கேள்வியோ கேட்கலாம் சார்.
அவர் திருமணத்துக்காக கேட்குறோம்மா. டாக்டர் முடிச்சிட்டாரு, திருமணம் பண்ணோம்.
சரி,
காதல் திருமணமா இல்லை நாங்கள் பார்க்குற திருமணமா நடக்குமா அப்படின்னு திசை இதெல்லாம்.
தொடர்ந்து பேசலாம். ஓகே. ம்
ஐயா வணக்கம்.
நமஸ்காரம் ஐயா.
ஆ உங்களுடைய அன்பு மகன் குகனுடைய ஜாதகம் சுக்கிரன் செவ்வாயுடைய இணைவோடு அற்புதமாக இருக்குது. நாளைக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்க வாழ்வாங்கெல்லாம் அவங்க ஜாதகத்தில் இருக்குது. அப்போ இந்த பிள்ளைங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு விருப்பம் வரும், இப்படித்தான் திருமணம் செய்யணும், அவங்க விருப்பப்படித்தான் நீங்கள் விட வேண்டியிருக்கும். அப்படி விருப்ப திருமணத்தை ஆதரியுங்க, அவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். அவருடைய எண்ணெய் எண்ணப்படியே அவர் விரும்பிய வாழ்க்கை அமையும். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ திருமணம் ஆயிடுச்சு, சில மனஸ்தாபங்கள் பிரிஞ்சிருக்காங்க. பெரியவங்களுக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இவங்க ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்குமே அப்படின்லாம் தோணும். இப்படி பிரிஞ்ச தம்பதிகள் ஒன்று சேர்றதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க.
அம்மா, ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்ட பலருக்கு அப்படி திருமண பிரிவு கொடுக்குதுமா. அவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழணும்னா நம்ம என்ன பண்ணணும்னா, தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய சாமி, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கோயில்களில் பாருங்க, தெற்கு நோக்கி அமர்ந்து அருள் பாலிக்கக்கூடிய தெய்வம் எதுன்னு பாருங்க. அந்த சாமிக்கு சித்திரை நட்சத்திரத்தன்று அபிஷேகம் ஆராதனை செய்யணும். சித்திரை நட்சத்திரம் தான் கணக்கு. காலபுருஷ தத்துவத்தில் ஏழாவது ராசி துலா ராசி, அதில் வரக்கூடிய நட்சத்திரமான அந்த சித்திரை நட்சத்திரத்தன்று நீங்கள் வந்து அபிஷேக ஆராதனை பண்ணினால் அது வந்து பிரிந்தவர்களை மீண்டும் ஒன்று சேர்ந்து ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை வாழ வைக்கும். செய்து பாருங்க, வெற்றி பெறுங்க.
தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம்.
ஹலோ ஹலோ
உங்க பேர் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க சார்.
சதிகுமார்.
யாருக்கா கேக்குறீங்க?
பையனுக்கு பையனுக்கு தான்.
சரி, பையனுடைய பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
இருபத்தஞ்சி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு.
இருபத்தஞ்சு ஆறு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு.
தொண்ணூத்தி ஏழு. பேர் என்ன?
சதிகுமார்.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
பன்னெண்டு ஐம்பது.
பன்னெண்டு ஐம்பது.
மத்தியம் மதியம் பன்னெண்டு ஐம்பது.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
சதய நட்சத்திரம், கும்பராசி.
ம் ம் லக்னம் தெரியுமா?
அவனுக்கு மே என்னவா
லக்னம் லக்னம் சொல்லுங்க.
லக்கணம் தெரியாது மேடம்.
சரி சார், உங்க கேள்வியை கேட்கலாம்.
கல்யாணம் அவனுக்கு, அவனு வயசு இருபத்தெட்டாவது, பொண்ணு பார்த்துட்டு வந்தோமே இது பண்ண மாட்டேங்குது.
சரி, திருமணத்திற்காக கேட்குறாங்க, திருமண தடை.
ஆமாம்.
ஐயா வணக்கம்.
ம்.
உங்களுடைய அன்பு மகனுடைய ஜாதகத்தில் அவர் கன்னியா லக்னத்தில் செவ்வாய் அமர்ந்து அவர் பிறந்திருக்கார் ஐயா. அதாவது முருகப்பெருமான வழிபட்டுக்கிட்டே வரணும். இவர் வழிபட வழிபட வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். இந்த கலியுக தெய்வம் கந்தன் முருகனை வழிபடும் போது அத்தனை பேர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும் சொல்கிறோம் பாருங்க. இவர் ஜாதகத்திலேயே முருகப்பெருமான் வழிபாடு முக்கியமாக இருக்குது. அவரை வழிபட்டுட்டு வர சொல்லுங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும். இவருடைய இருபத்தி ஒன்பதாவது வயதில் இவருக்கு திருமணம் ஃபிக்ஸ் ஆகும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். வடக்கு திசையிலிருந்து பெண் அமைவார். நல்ல வாழ்க்கை அமையும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு?
ஆ நான் என் பேர் நான் பையன் பேர் பையனுக்கு கேட்குறேன் சார் கல்யாணத்துக்காக. நாகேந்திரன்.
சரி, அவருடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
ஒ ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுங்க.
ஒன்று பத்து தொண்ணூத்தெட்டு.
எ ஆமாங்க மேடம், எட்டரை பிஎம்.
பிறந்த நேரம்? எட்டு முப்பது.
ஆமாங்க மேடம், பிஎம்.
ம் சரி. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
நட்சத்திரம் திருவோணம், ராசி மகரம், லக்னம் மேஷம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாமா?
பையனுக்கு திருமணத்துக்காக கேட்குறேங்க.
திருமணத்திற்காக கேட்குறீங்க, தொடர்ந்து பேசலாம்.
ஆமாங்க, ஓகேங்க.
ம்
வணக்கம். இந்த ஜாதகத்தை வந்து வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம்மா.
வணக்கம்மா. வணக்கம் மேடம்.
இது கடுமையான திருமண தடைகளை காட்டுதுமா இந்த ஜாதகம். சாதாரண திருமண தடையா இல்லை, இவர் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கணும். திருமணம் இப்படித்தான் எனக்கு வரன் அமையணும்னு இல்லாமல் வரன் அமைஞ்சா போதுங்கிற எண்ணத்துக்கு வரணும். வந்தால் தான் கல்யாணம் கைகூடும். அதுவே இவருடைய ஜாதகத்தை காட்டக்கூடிய நேரம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அப்படிங்கிறது குறிப்பிடப்படுகிறது. அதனால என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரை பொதுவாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபட்டுக்கிட்டே வர சொல்லுங்க. சிவனும் அம்பாளும் இருக்கக்கூடிய கோயிலில் போய் அந்த அம்பாளை வழிபட்டுக்கிட்டே வர சொல்லுங்க. நல்ல முறை வெள்ளிக்கிழமைகளை வழிபட சொல்லுங்க. நல்ல முறையில் திருமணம் ஃபிக்ஸ் ஆக என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி. அழைத்தமைக்கு அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
உஜ்ஜயினிங்க மேடம்.
யாருக்கா கேட்குறீங்கம்மா?
மகனுக்காக.
சரி, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க அவரோடது.
பதினாறு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு.
பதினாறு ஒன்பது தொண்ணூத்தஞ்சு. பிறந்த நேரம்மா?
ஆமாங்க. பத்து இருபது காலை.
காலையில் பத்து இருபது. ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க. ம் ம் சரிம்மா, என்ன கேள்வியோ கொஞ்சம் சீக்கிரமா கேட்கலாம்.
ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம், துலா லக்னம். மகனுக்கு திருமண தடைங்க.
ம்
திருமணம் பொண்ணு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிய மாட்டேங்குது.
அமையலை, கவலைப்படாதீங்கம்மா.
அம்மா வணக்கம்மா.
ம்
உங்களுடைய அன்பு மகனுக்கு விரைவில் திருமணம் ஆவதற்கு குருவாயூர் சென்று குருவாயூரப்பனை வழிபட்டுட்டு வாங்கம்மா. நல்ல செய்தி கூடி வருமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. இன்னைக்கு முழுக்கவே நம்ம திருமணத்திற்காக பேசியிருக்கோம். நல்ல ஒரு எளிமையான பரிகாரம்லாம் கொடுத்துருக்கீங்க சார், மிக்க நன்றி.
மிக்க நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கிட்டு இருக்கு. முறைப்படி முன்னனுமதி பற்றி எங்களுடைய ஆலோசனைகள் பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.